வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன். லெந்துகால தியானங்களில் இன்று நாம் தியானிக்கும் வேத கதாபாத்திரம் மோசேக்கு பின் இஸ்ரவேல் ஜனங்களை தேவனால் வழிநடத்திய யோசுவா. எகிப்திலே அடிமையாயிருந்தவர்களில் ஒருவர், வாதைகளையும் எல்லா அற்புதங்களையும் பார்த்தவர், கானானை வேவு பார்க்க மோசே அனுப்பிய பனிரெண்டு பேர்களில் ஒருவர். மோசே நியாயப்பிரமாணத்தையும் கற்பலகைகளையும் வாங்க தேவனிடத்தில் சென்றபோது உடன் சென்ற ஒரே மனிதர். இவரை குறித்து யாத்திராகமம், எண்ணாகமம் மற்றும் யோசுவாவின் புஸ்தகங்களிலிருந்து அதிகமாக அறிந்து கொள்ளலாம். எட்டு காரியங்களை யோசுவாவை குறித்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, பக்தியுள்ள பொறுப்புள்ள யோசுவா. யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் மோசே மலையில் இருந்தபோது யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தார். மற்ற யாராவது உள்ளே போய்விடாதபடி பொறுப்போடு காவல் காத்தார். இரண்டாவதாக, விசுவாசமும் தைரியமும் உள்ள யோசுவா. எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரத்தில் கானானை வேவு பார்க்கச் சென்ற பத்து பேர் அவிசுவாசமான வார்த்தைகளை சொன்னபோது எல்லா மக்களும் யோசுவாவிற்கும் காலேபிற்கும் எதிராக இருந்த பொழுது காலேபோடு இணைந்து யோசுவா, பயப்பட வேண்டாம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என ஆண்டவரை விசுவாசித்து தைரியமாய் இருந்தார். மூன்றாவதாக, கீழ்ப்படிதலுள்ள யோசுவா. மோசேயின் நாட்களில் யோசுவா ஒரு யுத்தத்தை நடத்தியிருந்தாலும் யோசுவா ஆறாம் அதிகாரத்தில் எரிகோ கோட்டையை தகர்ப்பதற்கு ஆண்டவர் யுத்தத்திற்கு பொருத்தமில்லாத காரியத்தை செய்ய சொல்லி இருந்தாலும் சந்தேகப்படாமல் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கத்திக்கு பதிலாக எக்காளத்தை எடுத்தார். நான்காவதாக, அதிகாலையில் தேவனோடு யோசுவா. யோசுவா மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனம், ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் மற்றும் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே யோசுவா அதிகாலமே எழுந்து காரியங்களை நடப்பித்தார் என பார்க்கிறோம். விசுவாசிகளின் வாழ்க்கையில் அதிகாலை நேரங்கள் மிகவும் முக்கியமானது. அந்நாளுக்குரிய முழு பலத்தையும் ஆண்டவருடைய தொடுதலையும் அபிஷேகத்தையும் அதிகாலையில்தான் நாம் பெற்றுக்கொள்கிறோம், பெற்றுக்கொள்ள முடியும். தவறவிடாதிருப்போம். ஐந்தாவதாக, ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்த யோசுவா. யோசுவா எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஐந்து வசனங்களிலே மோசே எழுதியிருந்த நியாயப்பிரமாணத்தை மறுபடியும் கற்களில் பேர்த்தெழுதுகிறார். சகல வார்த்தைகளையும் ஒரு வார்த்தையையும் விடாமல் மக்களுக்கு முன்பதாக வாசிக்கின்றார். முதிர் வயதிலும் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவரின் வார்த்தைகளை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருங்கள் என ஜனங்களை வலியுறுத்துகின்றார். ஆறாவதாக குடும்பமாக ஆண்டவரை சேவித்த யோசுவா. யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம், நீங்கள் யாரை சேவிக்கிறீர்கள் என ஜனங்களிடத்தில் சவால் விடுகிறார். குடும்பமாக ஆலயம் வருவது, வீட்டில் குடும்பமாக இணைந்து ஜெபிப்பது, கணவன் மனைவியாக சேர்ந்து ஜெபிப்பது அவசியமானது, ஆரோக்கியமானது. ஏழாவதாக ஜனங்களை எப்போதும் ஆண்டவருக்கு நேராக வழிநடத்திய யோசுவா. எப்போதெல்லாம் ஜனங்கள் தவறு செய்கிறார்களோ, பாதை மாறுகிறார்களோ, அவர்களை கண்டிக்கவும் சரியான பாதை காட்டவும் யோசுவா தயங்கியதே இல்லை. யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே கர்த்தருக்கு நேராக திரும்புங்கள் என கூறுகின்றார். எட்டாவதாக தோல்வி வந்தபோது ஆண்டவரிடம் சரணடைந்த யோசுவா. யோசுவா ஏழாம் அதிகாரத்தில் ஆயி பட்டணத்தார் இஸ்ரவேலரை மேற்கொண்டபோது யோசுவா தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக மூப்பர்களோடு தரையிலே முகம் குப்புற விழுந்து கிடந்தார் என பார்க்கிறோம். தன்னை தன் சூழலை ஆண்டவரிடத்தில் ஆராய்ந்து பார்க்க தன்னை ஒப்பு கொடுக்கிறார். தோல்வி வந்த பொழுது மாம்சத்திலே எந்த முடிவும் எடுக்காமல் அப்போதும் தேவனையே சார்ந்திருந்தார். அன்பானவர்களே, யோசுவா முதலாம் அதிகாரத்தில் யோசுவாவிற்கு சொன்ன ஆண்டவருடைய வார்த்தைகளை கவனியுங்கள். இந்த நியாயப்பிரமாணம் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, இவைகள்படி செய், இவைகளை நீ இரவும் பகலும் தியானித்து கொண்டிரு. யோசுவா தன் வாழ்நாளின் இறுதி வரை இவைகளை கடைபிடித்தார், தடுமாறவில்லை. ஒரு வெற்றியுள்ள ஆண்டவருடைய பிள்ளையாக, ஊழியக்காரனாக தன் ஓட்டத்தை முடித்தார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தரின் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.